தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவத்தை தொட்டவன் கெட்டதில்லை என்பதற்கு எண்ணற்ற மகான்கள் நமக்கு சான்றாக சில வரலாற்றில் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களாக இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கின்றது. நாம் சிவத்தை அடைய வேண்டும், சிவநாமத்தை தொழ வேண்டும், சிவத்தோடு சிவமாக பயணம் செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீக உள்ளங்கள், அன்பு சகோதர சகோதரிகள், நாம் செய்ய வேண்டிய ஒரு சிறிய வழிமுறைகளின் காரணமாக சிவநாமத்தை எளிதாக அடையலாம். ஒரு காலகட்டத்திலே எம்பெருமானை வழிபாடு செய்வதற்கும் எம்பெருமானுடைய திருவுருவ படங்களை வீட்டில் வைத்து வழிபாடு செய்வதற்கும் திருவுருவ மேடையை வைத்து பூஜைகள் செய்வதற்கும் பயந்த காலங்கள் மாறி இந்த கலியுக காலகட்டத்திலே எம்பெருமானோடு குடும்பத்தோடும் குழந்தைகளோடும் ஒன்றாக இணைந்து தன் இல்லறத்திலேயே சிவநாமத்தை பூஜை செய்யக்கூடிய குடும்பங்கள் இன்றைக்கு ஏராளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பூஜை அறையில் ஒரு இந்துவாக பிறந்தவர்கள், நம் சைவத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள், நாம் வீட்டிலே இருக்கக்கூடிய பூஜை அறையில் கட்டாயமாக கருணையின் கடலாக இருக்கக்கூடிய பார்வதி தாயும் எம்பெருமானுடைய திருவுருவ படமும் ஒன்றாக இணைந்து பூஜை அறையிலே எல்லா தெய்வங்களுக்கு மேலாக அந்த புகைப்படத்தை வைத்து அதற்கு திருவிளக்காக ஏற்றப்பட்டு பூஜை அறையின் கீழே ஒரு வெறும் தரையில் அமராமல் ஒரு ஆசனத்தில் அமர்ந்து வடக்கு முகமாக திரும்பி நாம் திருமுறைகளை பாராயணம் செய்வது வந்து ஒரு உன்னதமான செயலாகும். அது மட்டும் இல்லாமல் சிவத்தை வழிபாடு செய்யக்கூடிய நாம் ஒவ்வொரு நாளும் சிவனுடைய பெருமைகளை பற்றியும் சிவனுடைய திருநாமத்தை பற்றியும் யாராவது ஒருவருக்காவது நாம் எடுத்து சொல்கின்ற சமயத்தில் நாம் வாழ்க்கையில் உன்னதமான நிகழ்வுகளை அடைவதற்கு வழிகாட்டுதலாகும். சிவனுடைய ஆலயங்களுக்கு தினந்தோறும் சென்று வழிபாடு செய்வது மிக மிக உன்னதமான செயலாகும். அதேபோல் நம்முடைய காலையில் எழுந்தவுடன் உணவு அருந்துவதற்கு முன்னதாக நாம் வீடுகளில் உள்ள அந்த சிவத்தினுடைய திருமேனி பொறிக்கப்பட்டுள்ள அந்த படத்திற்கு ஏதோ ஒரு பூக்களை வைத்து நம்மளால் தெரிந்த ஏதோ ஒரு மந்திரத்தை உச்சாரணம் செய்துவிட்டு நாம் உணவு அருந்துகின்ற சமயத்தில் சிவனருளை நாம் எளிதாக அடையலாம் என்பதற்கு எண்ணற்ற சான்றுகளாகும்.
இதையெல்லாம் நாம் சரியான முறையில் சரியான தருவாயில் செய்கின்ற சமயத்தில் அருநோயை தீர்க்கக்கூடிய அந்த ஆலவாயினுடைய நீரானது நாம் நெற்றினிலே அந்த வெண்மை நிறம் மங்காமல் பூசிக்கொண்டிருக்கின்ற சமயத்தில் சிவனை நாம் எளிமையாக அடைவதற்கும் சிவநாமத்தை நாம் வழிபாடு செய்வதற்கும் சிவத்தோடு சிவமாக பயணம் செய்வதற்கும் உன்னதான வழிமுறைகளாகும். இதெல்லாம் ஒரு எளிய வழிமுறைகளாகும், நாமே நாம் வீட்டில் செய்யக்கூடிய செயல்பாடுகளாகும். சிவத்தை நாம் வணங்குவதற்கு பயப்பட வேண்டிய தேவையில்லை. சிவநாமத்தை சொல்வதற்கு அச்சப்பட வேண்டிய தேவையில்லை, கூச்சப்பட வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் உலகத்தையே காத்து காத்து உலகத்தில் அத்தனை உயிரினங்களையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிற எம்பெருமான் ஈசனை முழுமையாக நாம் தரிசனம் செய்கின்ற சமயத்தில் கட்டாயமாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் குழந்தைகளுக்கும் பெரிய மாற்றங்களை கொடுக்கும் என்பது நம்முடைய சைவ சித்தாந்த நூல்கள் சொல்லக்கூடிய எண்ணற்ற விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகள், எளிய நாமத்தில் எளிய முறையில் சிவனருளை அடைவதற்கும் சிவநாமத்தை நாம் பூசிப்பதற்கும் இதுபோன்ற சில வழிமுறைகளை நாம் கடைபிடித்து நம் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் துன்பங்களை துறந்து இன்னொரு இன்பங்களை அடைவதற்கு சிவநாமத்தை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கு சதா சிவநாதர் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.